நார்த் இந்தியா மீடியா எல்லாம் போட்டு ரொம்ப கேவலப்படுத்துறாங்க சார். நம்ம தமிழ்நாட்டுலதான் வந்து rahul என்னமோ பெரிய சாதனை பண்ணிட்டாருன்னு சொல்லி அதை போட்டு போட்டு காமிக்கிறாங்க. அதானியை பத்தி பார்லிமெண்ட்ல ஏன் சார் பேசணும்? இதுக்கு முன்னாடி இந்த திருபாய் அம்பானியினுடைய குடும்பத்திற்கு காங்கிரஸ் வந்து எவ்வளவு சலுகைகள் செஞ்சாங்க, எப்படி தூக்கி விட்டாங்க. அன்னைக்கு அவர் கொடுத்த பணத்தெல்லாம் வாங்கினாங்க. இன்னைக்கு அதானியுமே கொடுக்கத்தானே செய்யறாரு. சம்பித் பத்ரா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க, rahul காந்தி ஒரு தேச துரோகின்னு சொல்லியிருக்காங்க சார். modi ஐயா எல்லா நாட்டுக்குமே போக வர இருக்கும் போது அங்க போய் தொழில் தொடங்குறாங்க. அங்க இருக்கிற பெரிய தொழிலதிபர்களை இங்க கொண்டு வர்றாங்க. பக்கத்துல இருக்க நம்ம பாகிஸ்தானை பாத்துக்கோங்க, கல்வி அறிவே இல்லை, எந்த தொழிலும் இல்லை. இந்தியாவில் இருக்கிற ராணுவத்தினுடைய அந்த ஒரு முன்னேற்றம் வந்து மற்ற நாடுகள், வளர்ந்த நாடுகளையுமே வந்து ஆச்சரியப்பட வைக்குது. பங்களாதேஷை சேர்ந்த அன்சாரி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் கூட இவர் செல்ஃபி எடுத்திருக்காரு rahul காந்தி. பாகிஸ்தான்ல ISI தீவிரவாதி தலைவருக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கூட அந்த அன்சாரிக்கும் தொடர்பு இருக்கு, அண்டு rahul காந்திக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவ்வளவு எவிடன்ஸ் டைரக்டா காமிக்கிறாங்க சார். தீவிரவாதம் மட்டும் இல்லாம இருந்திருந்தா, இந்த பாகிஸ்தான் ஒரு நாடு மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்தியா வந்து உலகத்திலே நம்பர் 1 இருக்குங்க சார். இந்தியா மாதிரி பாகிஸ்தான் மாறதுக்கு 250 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அந்த நாட்டு மக்களே சொல்றாங்க, அந்த கவர்மெண்டே சொல்லுதுங்க சார். அமெரிக்கன் டாலர் பணம் வந்து ராஜீவ் காந்தி ஆர்கனைசேஷனுக்கு பணம், NGOக்கு பணம் வந்திருக்குன்னு சொல்லி இப்ப அந்த ப்ரூஃப் எடுத்திருக்காங்க சார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து நாடாளுமன்ற வளாகத்துல modi மற்றும் அதானி அவர்களோட முகமூடி அணிந்து ஒரு நாடகத்தை ஒண்ணு அரங்கேற்றி இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் rahul காந்தி சொல்கிறார், அதானி விவகாரத்தை கண்டு modi, குறிப்பாக மத்திய அரசாங்கம் அச்சத்தில் இருப்பதாகவும் அதானி விவகாரம் குறித்து பார்லிமெண்டில் விவாதிக்க வேண்டும் என்றும் அவர் வந்து பேசியிருக்கிறார். இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அவங்க வெளியே நின்றுட்டு நிறைய கோமாளித்தனம் பண்றாங்க சார். இது யாருமே வந்து மக்கள் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து ரொம்ப பாக்குறாங்க. நார்த் இந்தியா மீடியா எல்லாம் போட்டு ரொம்ப கேவலப்படுத்துறாங்க சார். நம்ம தமிழ்நாட்டுலதான் வந்து rahul என்னமோ பெரிய சாதனை பண்ணிட்டாருன்னு சொல்லி அதை போட்டு போட்டு காமிக்கிறாங்க. அதானியை பத்தி பார்லிமெண்ட்ல ஏன் சார் பேசணும் சொல்லுங்க? அவர் என்ன எம்பியா, இல்ல அமைச்சரா, இல்ல பார்லிமெண்ட் மெம்பரா? அவர் எதுக்கு? அவர் வந்து ஒரு இந்திய நாட்டின் ஒரு தொழில் அதிபர். தான் 10வது படிச்சிருந்தாலும் தன்னுடைய அறிவாலும் திறமையாலும் அவர் முன்னேறிக்கிட்டு வர்றாரு. இப்ப எப்படி இதுக்கு முன்னாடி இந்த திருபாய் அம்பானியினுடைய குடும்பத்திற்கு காங்கிரஸ் வந்து எவ்வளவு சலுகைகள் செஞ்சாங்க, எப்படி தூக்கி விட்டாங்க. அன்னைக்கு அவர் கொடுத்த பணத்தெல்லாம் வாங்கினாங்க. இன்னைக்கு அதானியுமே கொடுக்கத்தானே செய்யறாரு. அதிரஞ்சன் சௌத்ரி அவர்களே வெஸ்ட் பெங்கால் எம்பி அவரே என்ன சொல்றாரு, எங்களுக்கு கொடுத்துட்டா நாங்க ஏன் பேச போறோம் அப்படின்ட்டு பணம் வாங்கத்தான் செய்யறாங்க. மறுபடியும் இதை பத்தியே பேசுறாங்க. இந்த ஜார்ஜ் சோரஸினுடைய தலையீடு அதிகமா இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப சம்பித் பத்ரா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க, rahul காந்தி வந்து ஒரு தேச துரோகின்னு சொல்லியிருக்காங்க சார். இந்த வார்த்தைய பாஜக காரங்கள் வந்து கிட்டத்தட்ட எனக்கு கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும் சார். ஆரம்பத்துல இருந்து பார்த்தோம்னா மணிப்பூர் விஷயமாகட்டும், விவசாயிகள் போராட்டமாகட்டும், அது மாதிரி நம்மளுடைய கோவேக்சின் இன்ஜெக்ஷன் டைம்ல போட்டது வந்து நம்மளுக்கு எவ்வளவு கேவலமா எவ்வளவு இலக்காரமா பேசுனாங்க. ஒரு நாட்டுல வந்து ஒரு மருந்து கண்டுபிடிச்சு அதை வந்து நம்ம மற்ற நாடுகளுக்கும் இலவசமா லட்சக்கணக்குல, பிரான்சுக்கெல்லாம் 28 லட்சம் இன்ஜெக்ஷனை வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்கோங்க சார். இன்னைக்கு பாருங்க, கயானாவுக்கு போகும்போது அங்க இருக்க பிரதமர் நம்ம நாட்டு பிரதமரை உட்கார வச்சுக்கிட்டு அப்படி புகழ்ந்து பேசுறாங்க. அது கூட modi ஐயா சாதாரணமா உட்கார்ந்துருக்காங்க சார். அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க கொடுத்த அந்த இன்ஜெக்ஷன் தான் எங்க நாட்டு மக்களினுடைய உயிரை பாதுகாத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய வளர்ச்சி உலகத்தினுடைய வளர்ச்சின்னு சொல்றாங்க சார். இந்தியா வளர்ந்துச்சுன்னா உங்களை சேர்ந்து நாங்களும் வளருவோம் அப்படின்ட்டு modi ஐயா எல்லா நாட்டுக்குமே போக வர இருக்கும்போது அங்க போய் தொழில் தொடங்குறாங்க. அங்க இருக்கிற பெரிய தொழிலதிபர்களை இங்க கொண்டு வர்றாங்க. அதே மாதிரிதான் அதானியும் வந்து அவர் வந்து ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும் சார், அவருடைய ஷேர்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு மேல போகுது அப்படின்ட்டு. இப்ப ஜார்ஜ் சோரஸ் வந்து நம்ம இந்தியா வந்து முன்னேறக்கூடாது, இந்தியா எப்பவுமே வந்து மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, இங்க இருக்கிற மக்கள் வந்து வாங்க மட்டும்தான் செய்யணும், எந்த பொருளையும் உற்பத்தி செய்யக்கூடாது, இங்க இருக்க பொருள்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, இந்தியா சம்பாதிக்க கூடாது, நம்ம சம்பாதிக்கிற பொருளை அவங்களே வாங்கிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரிதான் சார் நம்ம பக்கத்துலயே இருக்க நம்ம பாகிஸ்தானை பாத்துக்கோங்க, கல்வி அறிவே இல்லை, எந்த தொழிலும் இல்லை, எந்த ஒரு தொழில் அமைப்புகளும் இல்லை, எந்த விவசாயமும் இல்லை. கழுதையை வச்சிருக்காங்க சார். கழுதையை வச்சு கழுதை பால் அந்த சிக்கனை வந்து இப்ப சைனாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னு சொல்லி இப்போ ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. ஆனா நம்ம நாட்டுல வந்து எல்லா வளங்களுமே இருக்கு, எல்லா தொழில் உண்டா, தொழிலுக்கு ஏற்றக்கூடிய வகையான மண் வகைகள் இருக்கு. விவசாயம் ஆகட்டும், மற்ற தொழில்கள் ஆகட்டும், கால்நடை வளர்ப்பாகட்டும், மீன் பிடித்தல் தொழிலாகட்டும், எல்லாமே அதிகமா இருக்கு. ஆத்ம நிர்பார் திட்டம் கொண்டு வந்து ராணுவத்தினுடைய எல்லா வகையான டெக்னிக்கலும் கொண்டு வந்தாங்க சார். இன்னைக்கு நம்ம இந்தியாவில இருக்க தொழில், இந்தியாவில இருக்க ராணுவத்தினுடைய அந்த ஒரு முன்னேற்றம் வந்து மற்ற நாடுகள், வளர்ந்த நாடுகளையுமே வந்து ஆச்சரியப்பட வைக்குது. மேக் இன் இந்தியா திட்டம் கொண்டு வந்து சாதாரணமா இருக்கிறவங்க கூட இன்னைக்கு எத்தனை ஸ்டார்ட் அப் கம்பெனியாஸ் ஆரம்பிச்சு எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்காங்க சார். கவர்மெண்டே வந்து வியாபாரம் பண்ண முடியாது, கவர்மெண்ட் வந்து ஆட்சி தான் நடத்தணும், அதை நல்லா புரிஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா டிரான்ஸ்போர்டேஷன் அது வந்து நட்டத்துல போயிருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஏர் இந்தியா ஒரு காலத்துல நட்டத்துல போயிருச்சு, இன்னைக்கு அது லாபகரமா கொண்டு வந்திருக்காங்க. தனியாருக்கு விடுறாங்க, அதுல ஒரு சர்டன் பெர்சன்டேஜ் வருது, டாக்ஸ் வருது, ஜிஎஸ்டி வாங்குறாங்க. அதை வச்சுதான் சார் மக்களுக்கு வந்து தேவையான எல்லாத்தையுமே கொண்டு வர்றாங்க. இந்தியா 140 கோடி மக்கள் இருக்கிற நாட்டுல எந்த தொழிலும் பண்ணக்கூடாது, எந்த விவசாயமும் பண்ணக்கூடாது. வெளிநாட்டுல அவங்க யாரு அமெரிக்காவோ ஜார்ஜ் சோரஸோ அவர் சார்ந்த அமைப்புகள் அவங்க என்ன பொருள் அவங்க என்ன நிர்ணயிக்கிறாங்களோ அதுதான் வந்து நம்ம நாட்டு மக்கள் வாங்கணும், நம்ம அதைத்தான் திங்கணும், அதைத்தான் உடுத்தணும், அதைத்தான் குடிக்கணும்னு அவங்க முடிவு பண்றாங்க.
அது வந்து இது பழைய இந்தியா இல்ல, இது வந்து modi இந்தியா, இது வந்து அமித்ஷாவோட இந்தியா. இங்க அவங்களுடைய இது செல்லுபடி ஆக மாட்டேங்குது. அதுக்கு தேவையானது இங்க வந்து அரசியல்வாதிகள், ஊடகத்துல இருக்கிறவங்க, இது போக நிறைய அதை என்ன சொல்லுவாங்க, ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சோசியல் ஆக்டிவிட்டிஸ், இவங்களை பூரா கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவங்க பணத்தை அள்ளி கொடுத்து அவங்க ஓப்பன் சொசைட்டி அது மூலமா இங்க ஃபண்டு நிறைய வருதுங்க சார். காஷ்மீர் தனி நாடா ஆகணும்னு சொல்ற ஒரு ஆர்கனைசேஷன்ல சோனியா காந்தி அம்மா அவங்க வந்து அதை ஒரு துணை தலைவியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அங்க என்ன வேலை? இது இந்தியா நாடு, இந்தியாவோட ஒரு பகுதி, இதுல இருக்கிறதா அவங்க பார்க்கணுமே தவிர ஒரு இத்தாலியில இருந்து வந்தாலும் இந்த நாட்டு பிரஜை ஆயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த எண்ணமே இல்லாம தன்னுடைய மகனை வந்து ஆட்சியில உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது தவறே இல்லை. ஆனா அதுக்கு தகுதியான ஒரு நபரா இருக்கணும் இல்லையா? அதுக்கு தகுதியான நபர் வந்து rahul காந்தி இல்லைங்கிறது என்னை மட்டும் இல்ல, என்னை மாதிரி இருக்கிற நிறைய பேருடைய கருத்து தாங்க சார். ஒரு பார்லிமெண்ட்ல நாட்டுல விவாதிக்க வேண்டிய எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி விவாதிக்கலாம். இது வரைக்கும் விவாதிக்கவே இல்லை சார். நல்லா பாருங்க, மணிப்பூர் ஒவ்வொரு செஷன்லையும் மணிப்பூரை பத்தி பேசுவாரு, அதானியை பத்தி பேசுவாரு, இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நீட்டை பத்தி பேசுவாங்க, விவசாயிகள் போராட்டம் பத்தி பேசுவாங்க. இப்படியே அது மட்டும் இல்ல, இல்ஹான் உமர் மாதிரி ரிஜிம் சேஞ்சர்கள்ட்ட நிறைய பேச போய் இவருடைய போய் வந்து இருந்த எல்லா எவிடன்ஸும் நம்ம நாட்டு ரா மட்டும் இல்ல, பிரான்ஸ் அண்ட் ரஷ்யா அவங்களுடைய உளவுத்துறையும் இறங்கி நிறைய எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க சார். அதை வச்சுதான் வந்து சம்பித் பத்ரா அவர்கள் அண்டு நிறைய விஷயங்கள் சொல்றாரு சார். கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம் வந்து சம்பித் பத்ரா சுஷாந்த் சின்ஹாவுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க சார். அதுல அவ்வளவு எவிடன்ஸ் காட்டுறாங்க சார். நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்னேன், பங்களாதேஷை சேர்ந்த அன்சாரி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் கூட இவர் செல்ஃபி எடுத்திருக்காரு rahul காந்தி. அதெல்லாம் இப்ப எடுத்து காமிச்சு அங்க அதே மாதிரி பாகிஸ்தான்ல ISI தீவிரவாதி தலைவருக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கூட அந்த அன்சாரிக்கும் தொடர்பு இருக்கு அண்ட் rahul காந்திக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவ்வளவு எவிடன்ஸ் டைரக்டா காமிக்கிறாங்க சார். இன்னும் அதிகமான எவிடன்ஸ் இருக்கு. இதை வந்து நாங்க கேள்வி கேட்போம் சோனியா காந்திட்டையும் rahul காந்திட்டையும், அவங்க எங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஒரு நாடாளக்கூடிய ஒருத்தர் நீ அங்க வந்து உட்காரு, நீ ப்ரூஃப் பண்ணணும்ல சார், மக்களுக்கான பிரச்சனைகள் பேசணும். ஒரு நிமிஷத்துல நான் இந்தியாவுடைய வறுமையை போக்கிடுவேன், எப்படி போக்குவ? என்ன பிளான் இருக்கு உன்னிட்ட? ஒண்ணுமே தெரியாம உத்தரப்பிரதேச எலெக்ஷன்ல போய் நீ 8000 ரூபாய் தருவேன்னு சொன்ன, அதையும் நம்பி அந்த முட்டாள் மக்கள் உனக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா நல்லா வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்டாங்க. இப்ப அந்த மக்களுக்கு புரியுதுங்க சார். இன்னைக்கு பார்த்தோம்னா ஹரியானா எலெக்ஷன் ஆகட்டும், இப்ப மகாராஷ்டிரா எலெக்ஷன் ஆகட்டும், அதே மாதிரி இப்ப இடையில நடந்த எத்தனையோ எலெக்ஷன்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா bjp அதிகமா வந்துட்டா மக்கள் புரிஞ்சிருக்காங்க. இப்ப மக்கள் வந்து ஒற்றுமையா இருக்கணும். இன்னும் அதிகமா இந்த சிஏஏ, முக்கியமா சிஏஏ போராட்டத்துல இன்னும் கண்டுபிடிச்சிருக்காங்க சார். சிஏஏ போராட்டத்துல அதிகமா இருந்தது வெளிநாட்டுல இருந்து வந்த மியான்மர், ரோஹிங்கியன் முஸ்லிம்ஸ், பங்களாதேசி முஸ்லிம்ஸ் தான் சார் அதிகமா இருந்திருக்காங்க. அதுல அதிகமான பெண்கள் இருந்ததாக சொன்னாங்க சார். அதுல இருக்கும் பெண்கள் வந்து நிறைய தீவிரவாதிகளினுடைய கீ அதெல்லாம் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த போட்டோஸ், அந்த வீடியோஸ் எல்லாமே நிறைய கையில வச்சிருக்காங்க சார். இதை வந்து ஒரு சுப்ரீம், நான் சொன்ன மாதிரி இந்த சுப்ரீம் கோர்ட்ல நாஜா இலைகான் வந்து நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இது ஃபுல்லாவே வந்து புருவன் எவிடன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து இப்ப எங்களை மாதிரி ஆள்கள் வந்து பேசும்போது எங்களை வந்து நீ எதுக்கு இதை பத்தி பேசுற, இஸ்லாத்தை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு, நான் நீ எந்த மதமாவும் இரு, எந்த ஜாதியா இரு, எந்த மொழியை பேசு, இந்த நாடு நம்மளுடைய வீடு. இன்னைக்கு நம்ம சௌரியமா இருக்கோம், சந்தோஷமா இருக்கிறோம்னா நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம நாடு பாதுகாப்பா இருக்கணும். கண்டவனே கூப்பிட்டு வந்து உள்ள வச்சுக்கிற முடியாது. அவன் உள்ள வந்தா இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாயிருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருந்து வந்த 4 குடும்பம் மிஸ்ஸிங்னு சொல்லி பாகிஸ்தான் கவர்மெண்ட் சொல்லுதுங்க சார். அதுல இருந்து வந்தவன் பயங்கரவாதியா தீவிரவாதியா எப்படின்னு சொல்லி தெரியல பாத்துக்கோங்க. அது மாதிரி இப்ப பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ்க்கு வர எல்லா பொருட்களுமே வந்து ஸ்கேன் பண்ணாம இறக்க சொல்லிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பல ஏக்கர்ல பாகிஸ்தான்ல வந்து கஞ்சா பயிரிட்டு இருக்காங்க. அந்த கஞ்சா ஃபுல்லாவே பங்களாதேஷ் போய் பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாக்குள்ள கொண்டு வந்தா இன்னைக்கு பஞ்சாப் மாதிரி மாறுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப கவர்மெண்ட் வந்து ஆட்சி நடத்த முடியாம இவங்க தீவிரவாதிகள் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது சார். இந்த தீவிரவாதம் மட்டும் இல்லாம இருந்திருந்தா, இந்த பாகிஸ்தான் ஒரு நாடு மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்தியா வந்து உலகத்திலே நம்பர் 1 இருக்குங்க சார். இன்னைக்கு இந்தியர்கள் தான் உலகத்தவே ஆள்றாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸினுடைய CEO ஃபுல்லாவே இந்தியர்கள் தான் சார். இந்திய வம்சாவளியினர்கள் தான். இன்னைக்கு வேர்ல்டு பேங்க் ஆகட்டும், எல்லா கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க, எல்லாமே இந்தியர்கள் தான். இப்ப இது வந்து இப்ப modi ஐயா வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து அவங்களுமே என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டாங்க. ஒவ்வொரு டைம்ல சொல்லி மக்களை பிரெயின் வாஷ் பண்றது, மீடியாவினுடைய நிறைய நம்ம தமிழ்நாடு வரைக்கும் பணம் வந்திருக்குன்னு சொல்றாங்க சார். சம்பித் பத்ரா சொல்றாங்க பாத்துக்கோங்க. இந்த மீடியாவுல வந்து ஒரு மீடியாவுல யார வேலைக்கு வைக்கணுங்கிற முதல் கொண்டு இந்த ஓப்பன் சொசைட்டி அந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து முடிவு பண்றாங்களா சார். அது நம்ம தமிழ்நாடு வரைக்கும் வந்திருக்கு. அது அதே மாதிரி மறுபடியும் வந்து அவங்க தோண்டி எடுக்கிறாங்க. யார் யாரு என்ன எவ்வளவு பணம், இந்த பணத்தெல்லாம் வச்சுட்டு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தா திரும்ப உங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க, நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. அந்த அறிவு கூட கொஞ்சம் இல்லாம உள்நாட்டு உன்னுடைய மக்களை நீ நல்லா வைக்க, உனக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வக்கு இல்ல. அது இல்லாம வேற நாட்டுல இருந்து இங்க கொண்டு வந்து அவங்கள வச்சுக்கிட்டு இங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு ஓட்டு வாங்குறாங்க. இது இப்ப இந்த விஷயம் தான் சார் மம்தா பானர்ஜிக்கு பயத்தை கொடுத்து இன்னைக்கு அவங்க பாருங்க எல்லா சாமியார்களையும் போய் பாக்குறாங்க, அவங்க ரேலி போறாங்க, ஹிந்துஸ்க்கு சப்போர்ட் பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப இணக்கமா பேசுறாங்க. இந்த அறிவு முதல்ல உனக்கு இருந்திருந்தா இன்னும் எப்படியோ இருந்திருக்கும். இந்தியாவிலே வளர்ச்சி அடையாத மாநிலம் பீகார்னு சொல்றாங்க சார். ஆனா ஆக்சுவலா அங்க இருக்க வெஸ்ட் பெங்காலிஸ்ட கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, இருக்கிறது ரொம்ப மோசமான மாநிலம் வெஸ்ட் பெங்கால் தான். பீகார் மாதிரி மாறுறதுக்கே வெஸ்ட் பெங்காலுக்கு இன்னும் 30 வருஷம் ஆகுங்கிறாங்க சார். என்னோட ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க, இன்னும் பீகார் மாதிரி மாறுறதுக்கு எங்க இப்ப வெஸ்ட் பெங்கால் 30 வருஷம் ஆகும், அவ்வளவு மோசமா ஆக்கி வச்சிருக்கு இந்த பொம்பளை எல்லாம். ரொம்ப அப்படி எங்க பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து பண்றது, கொலை கொள்ளை கற்பழிப்பு அதெல்லாம். இப்ப மொத்தம் வந்து 166 MLA எம்பிக்கள் மேல வந்து அந்த பாலியல் குற்ற வழக்குகள் இருக்குங்க சார். இதுல கிட்டத்தட்ட 40%க்கு மேல அந்த ஒரு ஸ்டேட்ல மட்டுமே இருக்கு.
எம்எல்ஏ எம்பி மேல அவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப இது வந்து மறுபடியும் தோண்டி எடுக்கும் போது இன்னும் அந்த ஸ்டேட்டுக்கு இன்னும் ரொம்ப கேவலமா தாங்க சார், கேவலம் ரொம்ப அசிங்கமா தான் இருக்கும். அதான் அவங்க வந்து எப்படி வந்து எடுத்துக்க போறாங்கன்னு தெரியல. அங்க இருக்கிற மக்கள் தான் சார் பாவம். அவங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாம, ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க இருக்கிற பெங்காலிஸ் எல்லாமே இப்ப வந்து வேற வேற மாநிலங்களுக்கு வந்து இடம் பெயர்ந்துருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப அப்ராணியா இருக்காங்க சார். ஆனா வெளியூர்ல இருந்து வந்த அந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் தான் அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அங்க இருந்துகிட்டு இங்க இந்தியாவுக்கு வந்து வார்னிங் கொடுக்கறது, ஓ நீ இப்படி பேசுறியா, நீ அப்படி பேசுறியா, உனைய கொலை செஞ்சிருவேன், என்னைய கொலை செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு அப்படியே அங்க இங்க இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் பேசுறோம் இல்லையா, சப்போர்ட் பண்ணி பேசும்போது இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வார்னிங் கொடுக்கறது. நீ வார்னிங் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற என்ன செய்ய முடியும் அவங்களால? அந்த நாடுனுடைய ஒண்ணு குட்டிச்சவரா போச்சு. அது கூட தெரியும், புத்தி இல்லாம அந்த பங்களாதேசி மக்கள் இருக்க. எப்படி பாகிஸ்தான் மக்கள் இன்னைக்கு அழுகுறாங்களோ இந்தியாவுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு, இந்தியா மாதிரி பாகிஸ்தான் மாறதுக்கு 250 வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. அந்த நாட்டு மக்களே சொல்றாங்க, அந்த கவர்மெண்டே சொல்லுதுங்க சார், இந்த அளவுக்கு நம்ம முன்னேறணும்னா இன்னும் 250 வருஷம் இருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப இதை விட மோசமாதான் இன்னும் பங்களாதேஷ் போகும். இப்ப இது வந்து ஜார்ஜ் சோரஸும் சோனியா காந்தி rahul காந்தியினுடைய நிறைய எவிடன்ஸை எடுத்துட்டு தாங்க சார் இன்னைக்கு சம்பித் பத்ரா அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து வெளியே கொண்டு வந்து நாங்க எல்லாமே ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு மக்கள்கிட்டயுமே போய் இவர் வந்து எவ்வளவு பெரிய தேச துரோகின்னு சொல்லி நாங்க வெளியே கொண்டு வருவோம்னு சொல்றாங்க. இதை மறைக்கிறதுக்கு தான் சார் rahul காந்தி வந்து அதானியும் modi யும் பாய் பாய் அண்ணன் தம்பி அப்படிங்கிறாங்க. இப்ப இவர் அதானியை பத்தி பார்லிமெண்ட்ல விவாதிக்கணும்னு அவர் கேட்கிறாரு. ஆனா இங்க நம்ம தமிழ்நாட்டுல ராமதாஸ் ஐயா வந்து அதானியை பத்தி கேட்டோன்னே ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாங்க, அந்த அவருக்கு வேலை இல்லை, நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. செந்தில் பாலாஜி என்ன சொல்றாங்க, நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அப்ப யாருக்கிட்டே பதில் சொல்லுவீங்க? பொதுமக்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, மற்ற பொதுமக்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. இப்ப யாருக்கிட்டே உங்க பதில் சொல்லுவாங்க? அப்படியே ஒரு தன்னாட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்க சார். இவங்க நினைக்கிறாங்க நாடு வந்து மக்களுக்கானது, இவங்க வந்து மக்களை நல்வழி நடத்துறதுக்காக மட்டும்தான் இவங்க ஆட்சியில இருக்கிறாங்க. இதே மாதிரி பாத்துட்டு இருந்தாங்க 2026ல எப்படி மகாராஷ்டிராவுல சைலண்டா இருந்து எப்படி ஓட்டை போட்டு மாத்துறாங்களோ அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டிலையும் மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க, சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பாஜகவை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்கன்னு. என்ன ஒண்ணு உறுப்பினர் ஆக மாட்டாங்க சார், சைலண்டா போய் ஓட்டை போட்டுட்டு அவங்க பாட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மாற்றம் நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு நல்லா இருக்கணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க சார். யார் இஸ்லாமியராகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும், இந்த மதவெறி பிடிச்சவங்களை பத்தி நான் பேசல, பட் சாதாரண மக்கள் வந்து modi நல்லதானப்பா செய்யறாரு என்னக்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் நந்தால் நல்லாதான்ப்பா செய்யறாங்க, இது டிவியில தான்ப்பா காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க சார். இப்ப இந்த விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட நல்லா போய் சேருதுங்க சார். இன்னும் எந்த மீடியா காட்டாட்டியுமே கூட இன்னைக்கு எல்லாரும் சோசியல் மீடியா ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க, எல்லாம் பாக்குறாங்க. அண்ணாமலை என்ன பேசுறாரு, ஸ்டாலின் ஐயா என்ன பேசுறாங்க, உதயநிதி ஐயா என்ன பேசுறாருன்னு சொல்லி பார்க்கும்போது இவர் வந்து எவ்வளவு தெளிவா பேசுறாரு, எவ்வளவு புள்ளி விவரங்களோட பேசுறாங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை பத்தி தெரியுது. இதே ஸ்டாலின் வந்து நின்று பேச மாட்டேங்கிறாரு, அந்த துண்டு சீட்டை பார்த்து பேசுறாரு, அதையுமே பார்த்து வளர்றாருன்னு தெரியுது. உதயநிதி ஸ்டாலின் எப்படி பேசுறாங்கன்னு தெரியுது. அப்ப நமக்கு வந்து எதிர்காலத்துல வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து அண்ணாமலை அவர்கள் வருவாங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க சார். இப்ப அதுக்கு வந்து இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மக்கள்கிட்ட இந்த விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. நம்ம நாட்டு வந்து எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம மக்கள் வந்து இன்னும் எப்படி வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு 10 பேருக்கு, ஒரு ஆள் 10 பேருக்கு சொல்லி புரிய வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை சார். கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சு கொண்டு வந்துடலாம். அப்படி கொண்டு வந்தா நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் சார். இது மட்டும் இல்லாம ஜார்ஜ் சோரஸுடைய ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் மூலமா 1 பில்லியன் அமெரிக்கன் டாலர் பணம் வந்து ராஜீவ் காந்தி ஆர்கனைசேஷனுக்கு பணம், என்ஜிஓக்கு பணம் வந்திருக்குன்னு சொல்லி இப்ப அந்த ப்ரூஃப் எடுத்திருக்காங்க சார். இப்படி நிறைய அந்த பணத்தை வந்து நம்ம சாதாரணமா எடுத்துக்கிற கூடாது. இந்த பணம் எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொரு போராட்டங்கள் நடக்கும் போதுமே இவங்களுக்கு அந்த ஃபண்டு வந்து வந்திருக்கு சார். அந்த ஃபண்டை வச்சுதான் இப்ப எல்லாமே வந்து இங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அந்த ஆதாரத்தை எடுத்திருக்காங்க. இப்ப உத்தரப்பிரதேசல கூட இந்த சம்பல் தொழுகை பள்ளிவாசல்ல வந்து ஒரு சண்டை பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதுமே சாதாரணமா வந்து அங்க இருக்க தொல்லியல் ஆய்வுத்துறை அதிகாரிகள் செகண்ட் டைமா வந்து அங்க அந்த செகண்ட் டைமா வந்து அதை ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியே போகும்போது பல இடத்துல இருந்து கற்களை வீசுறாங்க சார். அப்ப அங்க அதிகமா வந்து போலீஸ் நிறைய அடி வாங்கினது வந்து பாதிக்கப்பட்டது போலீஸ். இப்ப அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு 5-6 இஸ்லாமியர்களை டெல்லிக்கு கூப்பிட்டு rahul காந்தி அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க சார். இவ்வளவு தூரம் பேச்சுவார்த்தை நடத்துற இப்படி எல்லாம் அப்படியே பாசத்தை கொட்டுறவரு பங்களாதேஷ்ல நடக்கிற இந்துக்களுக்கு எவ்வளவு கொடுமை நடக்குது அதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. இவர் மட்டும் பேசலங்க சார், நம்ம ஸ்டாலின் பேசல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த எதிர்கட்சிக்காரங்க யாருமே பேசல. எல்லா ஸ்டேட்லயும் வந்து அதை எதிர்த்து அந்த மக்களுக்கு, இந்து மக்களுக்கு ஆதரவாக எல்லாரும் ரேலி போனாங்க சார். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இங்க நம்ம பக்கத்துல இருக்க கேரளாவுல கூட அங்க கம்யூனிஸ்ட் ஆட்சி நடக்குது, அவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி மற்ற ஸ்டேட்லயும் கொடுத்தாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இன்னும் ரொம்ப அட்வான்ஸா ரேலி போனாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் அந்த ரேலி போறதுக்கு போராட்டம் பண்றது, போராட்டம் மீன்ஸ் அங்க யாருமே அடிச்சு மல்லுக்கட்டல, ஒரு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொன்னது கூட இங்க வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஜெகதீப் தன்கர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி சொல்லுது. இவங்களுக்கு ஆல்ரெடி மெஜாரிட்டியே இல்லை, இவங்க எப்படி சார் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க? இது வந்து தோல்வியில முடியும்னு தெரிஞ்சுமேவும் rahul காந்தி அவர்கள் வந்து மக்களை வந்து திசை திருப்பணும், அந்த மக்களை வந்து மனசை மாத்தணும் அப்படிங்கறதுக்காக இதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வந்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் எடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. rahul காந்தி செய்யறது எல்லாமே வடநாட்டு பக்கம், மற்ற எல்லா மீடியாவுமே வந்து இவரை கேவலமா ஒரு ஜோக்கரா தாங்க சார் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு மீடியா இவர் என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி ரொம்ப இதா பேசிட்டு இருக்காங்க. இப்ப திருச்சி சிவா அவர்கள் அங்க போய் கூட பாலஸ்தீன மக்களுக்காக பேசுறாரு. ஆனா நம்ம பக்கத்துல இருக்க பங்களாதேஷ் மக்கள், இந்து மக்களுக்காக எதுவுமே பேசல. அது வந்து இவங்க எல்லாம் பார்க்கும்போது எதுக்கு இந்த 39 பேருக்கு நம்ம ஓட்டு போட்ட மக்கள் நம்மளை நாமளே நொந்துக்கிறோம், எப்படிப்பட்ட ஆளுகளை இங்கிருந்து நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வைகோ அவர்கள் அங்க போய் பார்லிமெண்ட்ல சொல்றாரு, 6 மாசமா நான் நடு ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்றேன்னு சொல்றாங்க சார். அதுக்குதான் வந்து சிவராஜ் சிங் சௌஹான் அவர் என்ன சொன்னாங்கன்னா, என்னைக்கு நீங்க உட்காந்து போராட்டம் பண்ணீங்கன்னு சொல்லி அந்த விவசாய போராட்டத்துல என்னென்ன நடந்துச்சு, இப்ப வந்து எப்படி வந்து மக்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வந்து பொருட்களை நாங்க வாங்குறோம், 50% வந்து எக்ஸ்ட்ரா நாங்க ப்ராஃபிட்ல தான் வந்து விவசாய பொருட்களை நாங்க அவங்கள்ட்ட இருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய டீட்டெயில் சொல்லவும் வைகோ அவர்களுக்கு வந்து முகத்துல அப்படியே ஈயாடல் அப்படியே கம்முன்னு பேயறந்த மாதிரி உட்காந்துட்டாங்க சார். அதே மாதிரி இங்க இருக்க போன எம்பிக்கள் யாருமே மக்களுடைய பிரச்சனை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க சார். தேவையில்லாம காங்கிரஸ் கூட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு ரொம்ப கேவலமான விஷயம், வருத்தமான விஷயம், இந்தியாவுல வந்து நமக்கு எதிரி வந்து பாகிஸ்தான் இல்ல, நமக்கு எதிரி வந்து இங்க இருக்கவங்க தான் சொல்லிட்டு ஓவைசி, சோனியா காந்தி, rahul காந்தி, இப்படி அந்த ஐஎன்டி கூட்டணி இருக்கவங்க எல்லாம் தூக்கி போட்டு அதுக்கு பக்கத்துல நம்ம முதல்வரும் முதல்வருடைய துணை முதல்வரையும் தூக்கி போட்டிருக்காங்க சார். இவங்க வந்து ஊழல்வாதியா கூட இருந்துக்கலாம், கடைசியில பார்த்தா அந்த தேச துரோகிகளுடைய அந்த லிஸ்ட்ல அந்த படத்தை போட்டு நார்த் இந்தியா ஃபுல்லா போட்டு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க சார். அதெல்லாம் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? நமக்கு ஹிந்தி தெரியாம இருக்கிறது இங்க இருக்க அரசியல்வாதிகளுக்கு ஒரு பிளஸ், அதுதான் சார் நமக்கு வந்து ஒரு மைனஸ்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள் ஜி.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.